Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நியூசிலாண்டில் என்னோடய ஹவுஸ் ரெண்ட் எவ்வளோ. வாங்க என்னோட சேர்ந்து நீங்களே என் வீட்டை சுற்றி பார்க்கலாம். இதுதான் என்னோடய கார். ஸோ நான் Mazda Axela two thousand nine model petrol engine வச்சுருக்கேன். ஸோ இதுதான் எங்கள் வீடு. இது house owner car. Front door கொஞ்சம் பழைய காலத்து வீடு தான், பட் ஸ்டில் ஓகே. ஸோ இங்கே என் ஃப்ரெண்டு தங்கியிருக்காரு. இது ஒரு ரூமு, அது ரெண்டும் ரெஸ்ட் ரூமு. இதுதான் ரெஸ்ட் ரூம். இங்கே தான் சாட்டர்டே சண்டே ஆனால் அதில் படுத்துட்டு குளிக்கிற இடம். இது ஒரு ரூம். இது லிவிங் ஹாலில் ஹவுஸ் ஓனர் யூஸ் பண்ணி. வாங்க என் ரூமை பார்க்கலாம். டட்டடாயின், இதுதான் என்னோடய ரூம். இங்கே சின்னதாக என் ஒய்ஃப் இருக்கப்ப இங்கே சாமி ரூம் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ நான் வந்து கீழே இருக்க க்ரோசரி ஐட்டமாக வச்சுருக்கேன். இங்கே எனக்கு ஒரு ஸ்டடி டேபிள் இருக்குது. ஆஃபீஸ்லேருந்து ஒர்க் கொடுத்தா இதில் பார்ப்பேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்கிறதுக்கு. ஒரு சோஃபா ஒன்று இருக்குது. இதுதான் என்னோடய வீடு, ரூம் எல்லாமே. ஸோ இங்கே பேக்ரவுண்டில் சின்னதாக ஸ்பேஸ் வச்சுருக்கேன். ஷூஸு, என்னோடய திங்ஸ், கொஞ்சம் சூட் கேஸு அதெல்லாம் வைக்கிறதுக்கு. இந்த ரூமுக்கு நான் வந்து வீக்லி இந்த ரூமுக்கு நான் weekly two fifty dollars pay பண்ணுறேன். மோஸ்ட்லி நியூசிலாண்டில் ரெண்ட்டெல்லாம் வீக்லி தான் கொடு கொடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் இது ஒரு சின்ன ஹால். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சோஃபாவுக்கு பஞ்சமே இல்லை. பட் இங்கே ஆட்கள் தான் இருக்க மாட்டாங்க. இந்த பெயிண்டிங் வந்து ரொம்ப இவங்க எங்கள் ஹவுஸ் ஓனருக்கே அறுபத்தஞ்சு வயசு. அவங்க அப்பா அம்மாவுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்களாமா, அது இன்னமும் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து மாடர்ன் டேக் கிச்சன். இது மூணு பேரும் பேச்சுலர்ஸாக இருக்கிறதுனால ரொம்ப வீடு மெஸ்ஸியாக இருக்குது. ஸோ இது ரொம்ப இப்படி தான். ஸோ அடுப்பு கேஸ் தான் யூஸ் பண்ணுறோம் நாங்கள். இது laundry room as well as எங்களோட கேரேஜ் மாதிரி பாக்ஸு, பீஸா அப்படி இப்படின்னு இருக்கிறது. ஸோ வீட்டுக்கு பின்னாடி மேலே தான் ஹவுஸ் ஓனர் தங்கியிருக்காரு. இங்கே ஷேர்டு ஹவுஸில் தான் நான் இருக்கேன். மேலே ரூம், அவர் ரூமுக்கு நம்ம போய் வீடியோ எடுக்கக்கூடாது. ஸோ இங்கே இன்னொரு அவன் ஒன்று வச்சுருக்கோம். வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பேஸ்.
அது சும்மா இங்கே குருவிங்கள், இங்கே நாங்கள் அப்பப்போ ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கினோம்னா தூக்கி போட்டோம்னா குருவிங்க வரும். ரொம்ப ரொம்ப பெரிய வீடு, ரொம்ப அழகான வீடு. எனக்கு இந்த வீடு ரொம்ப க்ளோஸ் டு my heart. இந்த வீட்டில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக நான் அந்த வீட்டில் இருக்கேன். இந்த வீட்டில் ரொம்ப இப்போ வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. So far so good. So இங்கே பாருங்கள் ஆரஞ்சு, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆரஞ்சு மரம் இருக்குது. ஸோ எப்போல்லாம் எனக்கு பசிக்குதோ நான் அப்படியே புழிஞ்சி பறித்து அப்படியே சாப்பிட்ற வேண்டியதுதான். ஸோ இங்கே பாருங்கள் கொட்டி கிடக்கு. ஸோ இதுதான் எங்கள் வீடு. இந்த வீட்டுக்கு two fifty dollars per week அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, ஐம்பது ரூபான்னு கால்குலேட் பண்ணால் வாரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டுறது ஒர்த்தா இல்லையான்னு இந்த வீடியோவில் சொல்லுங்கள். பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். See you again.